Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்துடைய டேரக்டர் ஞானவேல் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம பாருங்க. ஸோ ரஜினி சாரை பற்றி 50 மணி நேரம் போட்காஸ்ட் நடத்திருக்காரு. ஸோ விஜய் விக்னேஷ் அவர்கள் பிளாக் ஷீப் ஓனர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா 50 மணி நேரம் தொடர்ச்சியாக ரஜினி சாரை பற்றி பேசி உலக சாதனை பண்ணியிருக்கிறார். அதோட நிறைவு நிகழ்ச்சியில தான் இப்போ வந்து இவர் வந்து கலந்துட்டார் டேரக்டர் அவர்கள். அங்கே வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு மனுஷன் 50 வருஷம் ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுன்றது ஒரு பெரிய சாதனை. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறது இன்னும் ஒரு பெரிய சாதனை. அதுலேயும் சூப்பர் ஸ்டாராக ஒருத்தர் இருக்கிறார் 50 வருஷம்னாக்கா அது ஒரு பெரிய பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூப்பர் ஸ்டாராக திரையில பார்க்குறோம், ஆனால் நான் தான் ஆஃப்லைனில் அவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்காரு, ரியல் லைஃப்ல எப்படி இருக்காருன்றதை கண் கூட நான் வந்து வேட்டையன் படத்தை அப்புறம் என்னால் பார்க்க முடிஞ்சது. அவரோட ப்ரொஃபஷன், அந்த ப்ரொஃபஷன் அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாருன்றது நம்மளால பார்க்க முடியுது. நம்மளாம் வந்து ஒரு 40 வருஷம் 50 வருஷம்லாம் வந்து ஒரே ப்ரொஃபஷன் நம்ம நேசிச்சு இவ்வளோ நாள் இருக்க முடியுமான்றது தெரியல. நம்ம கொஞ்ச நாள் ஆனாலே சலிப்பு தட்டிடும். ஆனா அவர் இன்னைக்குமே தன்னுடைய ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கும், இந்த மாதிரி காட்சி வச்சா பிடிக்குமா, அப்படி பண்ணா பிடிக்குமான்னு யோசிச்சு யோசிச்சு ரசிகர் குஷிப்படுத்துறதுக்காகவே அந்த மனுஷன் இவ்வளவு வேலை செஞ்சுனுக்காரு, இன்னமும் செஞ்சுனுக்காரு 50 வருஷமான்னும் போது நம்மளுக்கு நம்மளை சிலுத்து போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே போல அந்த ப்ரிப்பரேஷன் ஒவ்வொரு காட்சிக்கு முன்னாடி இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு நம்மகிட்ட அவ்வளோ சஜஷன் கேட்கிறாரு. ஆனா அவர் நினைச்சாருன்னா நான் இப்படி பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இன்னைக்கும் அந்த டைரக்டருக்கு மரியாதை கொடுத்து அவருக்கு என்ன மாதிரியான அவுட்புட் வேணுன்றதை கேட்டு செய்யறாரு. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஸோ அவரோட நேர்மை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா மிட் நைட்ல தான் எடுப்பேன். மிட் நைட்ல 2 மணிக்கு கூட்டாக்கா அப்பயும் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நிற்பாரு இந்த வயசுல. அப்பனா யோசிச்சு பாருங்க அவர் எந்த அளவுக்கு அவருடைய அந்த சினிமா வந்து நேசிக்கிறாருன்றது நல்லாவே தெரியுது. ஸோ அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த சீனை வந்து பார்த்தீங்கன்னா மெழுகை தின்னு இருப்பார், எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கிட்ட இருந்து நேரில் நின்று பார்க்கும்போது அவ்வளோ சூப்பர்பான ஒரு விஷயம். அதெல்லாம் எல்லாருமே கற்றுக்கணும். டயத்துக்கு கரெக்டாக வந்து நிற்பாரு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல. இப்போ இருக்கிற ஹீரோக்கெல்லாம் அதெல்லாம் பண்றதே இல்லை அப்படின்ற மாதிரி சூப்பராக பேசியிருந்தாரு. ரஜினி சாரோட படங்கள்ல எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம் முள்ளு மலரும் தான். அது வந்து ஒரு 50 தடவை நான் பார்த்துருப்பேன். அதே போல ரஜினி சார் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்கேன், இது 3வது படம் தான். ஆனால் பாலச்சந்தர் சாருக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு எனக்கு மரியாதை கொடுக்குறாரு. அப்ப அவரு டேரக்டர் மேல எந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதையா இருக்கிறாரு, எப்படி வந்து சக மனுஷங்களை வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல மரியாதை கொடுக்குறாரு, யார் வந்து பேசினாலும் முதல்ல எழுந்து நின்றுடுவாரு, அப்புறம் தான் பேசுவார் அப்படின்லாம் அவர் பேசும்போது ஃபேன்ஸ் ஆகிய நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸா தான் இருக்கு. முள்ளு மலரும்ல ரஜினி சார் எவ்வளவு பெரிய பர்ஃபார்மன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர் அவருக்குள்ள ஒரு நல்ல நடிகர் இருக்கார். நம்ம வந்து அவர் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா பாக்குறோம், அவர் வந்து ஒரு ஆக்ஷன் சீன்ல பாக்குறோம், அவர் மாசான சீன்ல பார்த்து கொண்டாடிட்டு போறோம். ஆனா அதை தாண்டி அவர் ஒரு நல்ல நடிகர். அந்த நடிகர்கிட்ட இருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் நீங்க இந்த படத்துல எதிர்பார்க்கலாம். அதில் எந்த அளவுக்கு என்னால பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து அவர்கிட்ட இருந்து நான் டிரைவ் பண்ணி இந்த படத்துல கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். அட் the same time ஃபேன்ஸுக்கு உண்டான அந்த கூஸ் பம்ப்ஸ், ஃபேனுக்கு உண்டான அந்த மூமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செலிப்ரேஷன் மூமெண்ட்லாம் இருக்கும். ஆனா ரஜினி சாரை இதுல கொஞ்சம் பர்ஃபார்மும் நான் பண்ண வச்சிருக்கேன்னும் போது எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக இந்த படத்து மேல இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப பயங்கரமா இருக்கு. அவர் ரொம்ப கான்ஃபிடண்டா பேசுறதை பார்த்தாலே வேட்டையும் தட்டி தூக்க போகுதுன்றது நல்லாவே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்.